அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் ஆடி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு இந்த வருஷம் எப்படி தனுசுக்கு பார்த்திங்கன்னா மிக அற்புதமான வருஷம் தான் சொல்லணும் குரு பகவான் பார்த்தா மிதுனத்தில் உள்ள குரு பகவான் உங்கள் சொந்த வீட்டையே தனுசையே பார்வை செய்கிறார் அதுவே சிறப்பு இல்லையா உங்களுடைய ராசியையே உங்கள் ராசிநாதன் பார்ப்பது மிக சிறப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நல்லா தான் இருக்குது இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ராசியிலே குருவும் சூரியனும் அதை பார்வை செய்கிறார் குரு சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மிதனத்திலேருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் அதுவே ஒரு பெரிய சிறப்பு தான் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு சுப காரியங்களுக்கெல்லாம் அஸ்திவாரம் போடுவீங்க ஆடி மாசம் தான் சுப காரியங்களுக்கு அஸ்திவாரம் போடுவீங்க புதுசான தொழிலுக்கு அஸ்திவாரம் போடுவீங்க பொதுவாக புரிஞ்சுக்கணும் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தா நிறையா பேர் பார்த்திங்கன்னா பெண் பார்க்கலாமா வேண்டாமான்னு பொதுவாக புரிஞ்சுக்கணும் க திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசலாம் பார்க்கலாம் நிச்சயம் கூட பண்ணலாம் அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சி சாஸ்திரப்புறமான ஒரு பரிகாரமாக பண்ணின்னு தெரிகிறாங்க அதையும் இந்த விஷயத்தில் சொல்லணும் சொல்லுவாங்க இந்த தனுசு ராசிக்கரர்கள் இந்த துலாம் ராசி விருச்சிக இந்த காலகட்டத்தில் வந்து பூசணிக்காய் தீபம் பூசணிக்காய் மாம்பரிய பூசணிக்காய் வெட்டி அதில் நல்லா குடைஞ்சி ஒரு லிட்டர் எண்ணெயை ஊற்றி இது வந்து சாஸ்திரத்தில் குறிப்பிடவில்லை அதாவது சாஸ்திரத்துக்கு புறமான விளக்கெல்லாம் ஏற்றாதீங்க தயசினி உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் வந்து பாருக்கு குருவோட வீட்ல இருக்கிறார் பொதுவாக இவர்களுக்கு எப்படி இருக்கும் நல்ல பலன்னா பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் சில சொத்து பிரச்சனை இருந்தாலும் அதை பேசி சுமூகமாக தீர்த்துப்பீங்க கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா சில சில சலசலப்புகள் இருந்தாலும் முடிவு அவர்களுக்கு சாதகமாகவும் மனக்கு குடும்ப ஒற்றுமையை தரும் மேல் படிப்புக்காக பிள்ளைகள் வழியில் உயர்வை தந்துடும் அரசு உத்தியோ அரசு உத்தியோகர்களுக்கு பதவி பணி உயர்வு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா விருதல் வாங்குவதற்கும் அரசு பிரமுகர்கள் ஆகட்டும் நர்சிவங்களுக்கெல்லாம் வந்து திறமின் அடிப்படையில் வந்து பதவியோ அல்லது விருத பட்டமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இவர்களை பொறுத்த வரைக்கும் அதே போல் திருமணம் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கும் புத்திர பாக்கியம் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனை உள்ளவர்களுக்கு எல்லாமே முடிவு பார்த்தீங்கன்னா வெற்றியை கிடைச்சிடும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதம் அற்புதமாக இருக்கு என்ன ஒரு விஷயம் இந்த சொத்து பிரச்சனை இருக்குன்னா பேசி தீர்த்துக்கோங்க தந்தை வழியில சொத்துக்கள் இருந்தாலும் பூர்வீக சொத்து இருந்தால் பேசி தீர்க்கும் போது அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்துவிடும் சகோதரி ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது நல்லது இவங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கேது இருக்கிறத விட்டு முன் கோபத்தை வந்து குறைச்சிக்கணும் சிம்மத்தில் வந்து செவ்வாய்க்கேது இருக்கும்போது ஆர்ப்பரிக்கக்கூடிய அளவுக்கு கோபம் வரும் ஆனால் அந்த கோபத்தால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது அதனால் விட்டு கொடுத்து போகும்போது காரியத்தை நம்ம சா சாதகமாக பயன்படுத்திக்கலாம் இவர்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் இன்னொன்று சொல்லிடுறோம் இந்த இப்போ தனுசு ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா இந்த கழுத்து அதே போல் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிறுநீரகம் சம்பந்தப்பட்டது கணையன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்கள் பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனமாக செய்ய இருக்கணும் தேவையில்லாத பழக்க வழக்கெல்லாம் விட்டு ஒழிஞ்சிட்டு உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள் இந்த வருஷம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நல்லா இருக்குது இந்த மாதம் மிக அற்புதமாக இருக்குது வாழ்க வளமுடன்